ஞானக்கூத்தனின் கவிதைகளினுடைய முக்கியத்துவம் என்பது அது எழுதப்படுகின்ற காலம், அந்த காலத்தோடு சேர்த்து பார்த்தால் அதற்கான மதிப்பு விளங்கும். அந்த காலகட்டத்தில் கவிதையை எல்லாரும் மிக பவித்திரமாக அல்லது கவிதைக்குள் விளையாடக்கூடாது அல்லது கவிதைக்குள் பகடி ஏதும் செய்ய முடியாது என்று கருதுகின்ற ஒரு காலத்தில் கவிதைக்குள் பகடி செய்வது என்ற ஒரு புதிய முறையை ஞானக்கூத்தன் கைக்கொள்கிறார். மேலும் மொழியை மாத்திரமே நம்பி இயங்கக்கூடிய கவிதைகள், மொழியினுடைய அழகு, சொல்லின் அழகு, இதனை மாத்திரமே இயங்கக்கூடிய கவிதைகள் ஞானக்கூத்தனிடம் உண்டு. அவருடைய கவிதைகளில் நான் மிக முக்கியமான கவிதைகள் என்று நம்புவது விட்டுப்போன நரி, கணக்கு போட்டான், சினிமா சோழன், சைக்கிளில் கமலம், சரிவு, என் உலகம், மலைநாள், அங்கம்மாளின் கவிதை எல்லாம் முதலில் பாலாயிருந்தது, மரவட்டை, பங்குனித்துறல் போன்றவை அவருடைய கவிதைகளில் மிக முக்கியமானவை. பெயர் சொல்லி கூப்பிட்டான், புரண்டு கூட படுக்கவில்லை அஃதொன்றும். கொல்லிக்கட்டை கொண்டு வந்து ஒவ்வொன்றின் காலை சுட்டாள். ஒவ்வொன்றாய் எழுந்திருத்து என்ன என்ன அப்பாவை எழுப்பென்றாள். பந்தம் தந்தாள். பந்தத்தால் அப்பாவின் தாடி மீசை எல்லாம் கொளித்துவிட புரண்டு எழுந்தான். ஆயிற்றா, உட்காரலாமா என்றான். அப்பாவும் பிள்ளைகளும் உட்கார்ந்தனர். உடுப்புகளை புறம்போக்கி படுத்துக்கொண்டாள். வள்ளிக்கிழங்கின் பதமாக வெந்து போன அவள் உடம்பை பிட்டு தின்ன தொடங்கிற்று ஒவ்வொன்றாய் அவையெல்லாம். வள்ளிக்கிழங்கின் பதமாக வெந்து போன அவள் உடம்பை பிட்டு தின்ன தொடங்கிற்று ஒவ்வொன்றாக அவையெல்லாம். எல்லா கைகளும் முளைகளுக்கு போட்டியிட போட்டி போட்டு சண்டையிட அப்பன் கொஞ்சம் கீழ்ப்புறத்தில் கிள்ளி தின்றான் அவ்வப்போ. இது ஞானக்கூத்தனின் கவிதைகளில் என்னை மிக பாதித்த கவிதை. நான் இதை வாசித்து 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு கூடுதலாக இருக்கும். ஆனாலும் கூட எனது ஓர்மையில் எப்பொழுதும் தங்கி போயிருக்கக்கூடிய கவிதை அது. ஞானக்கூத்தனுடைய கவிதைகளில் ஒரு இசைமை உண்டு. இப்பொழுது நான் சொன்ன கவிதையை மிக சுலபமாக இன்னொருவர் சொல்ல முடியும். அவருடைய பெரும்பாலான கவிதைகளில் இசைமை உண்டு. உதாரணத்திற்கு அம்மாவின் பொய்கள் நீங்கள் எல்லாம் வாசித்த அல்லது பெரும்பாலோர் வாசித்த கவிதையாக இருக்கக்கூடும். அந்த கவிதையில் நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அதனுடைய இசைமையை மிக துல்லியமாக உணர முடியும். பெண்ணுடன் சிநேகம் கொண்டால் காதறந்து போகும் என்றாய், தின்பண்டம் தவறுகள் செய்தால் சாமி கண்ணை குத்தும் என்றாய், தின்பண்டம் ஏதும் கேட்டால் வயிற்றுக்கு கெடுதல் என்றாய், ஒரு முறை தவிட்டிற்காக உன்னை வாங்கினேன் என்றாய், எத்தனை பொய்கள் முன்பு என்னிடம் சொன்னாய் அம்மா, அத்தனை பொய்கள் முன்பு சொன்ன நீ எதனால் என்று பொய்களை நிறுத்தி கொண்டாய். தவறு மேல் தவறு செய்யும் ஆற்றல் நின்று தவறு மேல் தவறு செய்யும் ஆற்றல் போய்விட்டதென்றா? எனக்கினி பொய்கள் தேவையில்லை என்றெண்ணினாயா? அல்லது வயதானோருக்கு தகுந்த பொய்களை சொல்லும் பொறுப்பினி அரசாங்கத்தை சார்ந்ததென கருதினாயா? தாய்ப்பாலை போல் தாய்ப்பொய்யை நிறுத்தலாகுமோ? உன் மகன் உன்னை விட்டால் வேறெங்கு பெறுவான் பொய்களை? இந்த கவிதையில் உங்களால் சுலபமாக ஞானக்கூத்தனின் இசைமையை, வார்த்தைகளில் இருக்கக்கூடிய இசைமையை நம்மால் சுலபமாக உணர முடியும். மறுபடியும் நம்மால் சுலபமாக சொல்ல முடியும். அந்த கவிதையில் ஒரு வகையான சந்தம் உண்டு. உதாரணத்துக்கு சைக்கிளில் சைக்கிள் விடும் கமலம், அந்த கவிதையிலெல்லாம் இதை நீங்கள் ரொம்ப மிக நுட்பமாகவே உணர முடியும். அப்பா மாதிரி ஒருவன் உதவினான். மைதானத்தை சுற்றி சுற்றி எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் பழகினாள். தம்பியை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடுவாள். திரும்பும் பொழுது கடைக்கு போவாள். கடுகுக்காக ஒரு தரம், மிளகுக்காக மறுதரம், கூடுதல் விலைக்கு சண்டை பிடிக்க மீண்டும் ஒரு தரம் காற்றாய் பறப்பாள். வழியில் மாடுகள் எதிர்பட்டாலும் குழந்தைகள் எதிர்பட்டாலும் இறங்கிக் கொள்வாள் உடனடியாக. குழந்தையும் மாடும் எதிர்படா வழிகள் எனக்கு தெரிந்து எங்கள் ஊரில் இல்லை. எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் விடுகிறாள். ஒரு முறை என்மேல் ஒரு முறை விட்டாள், மற்றபடிக்கு தெருவில்தான் விட்டாள். இந்த கவிதையிலும் நீங்கள் உணர முடியும் அதனுடைய இசைமையை. இப்படி ஞானக்கூத்தன் கவிதைகளை வாசிக்கும் பொழுது வேறொரு வாசிப்பும் கூட அவருடைய கவிதைகளில் சாத்தியமாயிருக்கிறது. நாயகம், கால வலுவமைதி, வெங்காயம், சினிமா சோழன், அந்த தெரு, இது என்ன நியாயம், தொலைகாட்டிக்கல், பாண்டூர் மாமியின் தமிழ் பற்று போன்ற கவிதைகளை நாம் தனியாக தொகுத்து வாசித்தால் வேறொரு ஞானக்கூத்தன் கிடைக்கிறார். வழக்கமாக ஞானக்கூத்தனுடைய கவிதைகளை, ஞானக்கூத்தன் கவிதையில் ஒரு கவிதையை எல்லோரும் சொல்லி சொல்லி தேய் விளக்காகி விட்டார்கள். தேய் விளக்காகிவிட்டது. நான் அந்த கவிதையை மறுபடியும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் வேறொரு இடத்தில் வேறொரு கவிதையில் ஞானக்கூத்தன் அப்படி சொல்கிறார். எல்லா மொழியும் நன்று, கோவிக்காதீர் நண்பரே, அதில் தமிழும் ஒன்று என்று சொல்கிறார். நான் சொன்ன இந்த மேலே சொன்ன 10 கவிதைகள் அல்லது இன்னும் தேடினால் இன்னும் கூட உண்டு, ஒரு 20 கவிதைகள் வரை உண்டு. இதை தொகுத்தோமே ஆனால் வேறொரு ஞானக்கூத்தன் கிடைக்கிறார். அந்த ஞானக்கூத்தன் தான் ஞானக்கூத்தன் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுவும் ஞானக்கூத்தனே என்று தான் சொல்லுவேன். ஒருவேளை அப்படி நீங்கள் வாசிப்பதற்கான திறவுகோலாக உங்களுக்கு ஒரு 4 வரியை மாத்திரம் நான் வாசித்து காட்டுகிறேன். பாண்டூர் மாமியின் தமிழ் பற்று என்ற கவிதையில் இருக்கக்கூடிய 4 வரிதான் நீங்கள் ஞானக்கூத்தனை அப்படியும் வாசிப்பதற்கான திறவுகோல் என்று நம்புகிறேன். மாலை கூட்டத்தில் விவரங்கள் எல்லாம் சுவரிலும் எழுதப்பட்டிருந்தது. மாலை கூட்டத்தின் விவரங்கள் எல்லாம் சுவரிலும் எழுதப்பட்டிருந்தது. இன்னும் பெரிதாய் கோவில் சுவரில், இன்னும் பெரிதாய் கோவில் சுவரில் குங்குமமிட்ட கருப்பு கொடியுடன். அவருடைய வரிகளில் மிக அழகான வரிகள் உண்டு. சூளை செங்கலில் ஒரு கல் சூளை செங்கல் குவியலிலே உருகல் ஒன்று சரிகிறது, எல்லாம் முதலில் பாழாயிருந்தது. ஒரு கவிதையின் தலைப்பு இது.
వేసి లాస్ట్ కొంచెం కొత్తిమీర వేసి.
என் கால் சுவடுகள் மண்ணில் படாதவை, தண்ணீரில் நான் பிறந்ததால். இப்படி ஒரு கவிதை உண்டு. சூரியனுக்கு பின்பக்கம், இது மற்றொரு கவிதையின் தலைப்பு. மறதியை ஊதி அந்நாள் கதையை சொல்கிறான். இப்படி ஒரு கவிதையில் ஒரு வரி வரும். மார்கழி பனி போல மறதி படர்கிறது. இது மற்றும் ஒரு கவிதையில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு வரி. மரமே அறியும் இலைகளில் எவ்வளவு இலைகளை உதிர்க்கலாம் அன்றைக்கென்று. இது ஒரு கவிதையில் இருக்கக்கூடிய உள்வரிகளில் ஒன்று. வரிசையில் இருங்கள், வரிசையில் இருங்கள், வரிசை என்பது முக்கியம். இது மற்றொரு கவிதையில் இருக்கக்கூடிய ஒரு வரி. ரயிலின் கடைசி பெட்டி போல, ரயிலின் கடைசி பெட்டியின் பின்புறம் போல சோகம் தருவது உலகில் வேறேது. மற்றொரு இடத்தில் எழுதுகிறார். அப்புறம் எதற்கு நான் வரைகிறேன் ஓவியம், கவிதை எழுதத் தொடங்கினேன். பின்பு எந்த பொருளும் எந்த சொல்லும் முற்றிலும் மறையும் உலகம் அல்லவா கவிதை என்று சொல்கிறார். அநேகமாக இந்த கவிதையைத்தான், இந்த கவிதைக்கான ஒரு புளிப்புரை போலதான் அவர் நிறைய கவிதைகளை எழுதி பார்க்கிறார் என்று நான் நம்புகிறேன். அதற்குள் வேறொன்றை ஒளித்து வைத்து அந்த ஒளித்து வைப்பதை மிக கவனமோடு வாசிப்பவர்களுக்கான, அவதானிப்பானவர்களுக்கான கண்டடையக்கூடிய கவிதைகளாக இருக்கின்றன அவருடைய அநேக கவிதைகள். ஒரு மேல் வாசிப்பில், ஒரு வாசிப்பில் அவருடைய கவிதைகள் புரிந்துவிடாது. புரிந்துவிடாது என்பதனுடைய பொருள் அவை எளிய சொற்களிலானவையே. ஆனால் அந்த கவிதைகளுக்குள் இருக்கக்கூடிய, ஊடாடி இருக்கக்கூடிய அல்லது அதனுடைய ஆக உண்மையான அர்த்தத்தை அல்லது அந்த கவிதை சொல்லக்கூடிய ஒரு பொருளை விளங்கிக் கொள்வதற்கு ஒரு வாசிப்பில் சாத்தியமில்லை.